Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, தக்காளி காயை வச்சு ஒரு கூட்டு. இது இந்த தக்காளி காய், ரா டொமேட்டோ, பழுக்காத தக்காளி. இந்த அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மல் பழுத்த தக்காளியில் இருக்கக்கூடிய விதை வந்து அது வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் ஆனால் அந்த ப்ராப்ளம் இதில் கிடையாது. நிறைய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய இந்த தக்காளி வச்சு, அதாவது பச்சை தக்காளி வச்சு ஒரு கூட்டு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வைக்கிறேன். பேன் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சில பொருட்கள் போட்டு முதல்ல நம்ம வந்து வறுத்துப்போம். வறுத்து அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். நான் வந்து 2 டீஸ்பூன் உளுந்து, 1 2 3 4 டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இதில் இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்ல செவக்க வருங்க. நான் வந்து ஒரு 9 காஞ்ச மிளகா ஒரு 9 நம்பர் சேர்க்குறேன். 1 2 3 4 5, 5 டேபிள் ஸ்பூன், 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். இதுலேயே பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு இது ஒரு பெரட்டு பெரட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போது இது நல்ல ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்லா வெழுமூனா வெண்ணெய் மாதிரி இதை அரைச்சி நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். நம்மளோட அதே பேன் வைக்கிறேன். நான் நம்ம வருத்தம்ல அதே பேனை வச்சுருக்கேன். 1 2 3 4 5 6. இந்த டீஸ்பூனில் ஒரு 6 டீஸ்பூன் நம்மளோட கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா சுடட்டும்.
நம்ம விட்ட எண்ணெய் நல்லா காஞ்சிருத்து. நான் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். கொத்து கருவேப்பிலை, இது கூடவே கீரினா மாதிரி 2 பச்சை மிளகா. இப்போ நம்ம தக்காளி இருக்குல்ல, கட் பண்ணி வச்ச தக்காளி, நான் வந்து ஒரு இந்த சைஸ் இருக்கக்கூடிய ஒரு 5 தக்காளி, அதை வந்து 8 போர்ஷனாக கட் பண்ணியிருக்கேன். இந்த சைஸ் இருக்கக்கூடிய ஒரு 5 தக்காளியை 8 போர்ஷனாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 தக்காளி கட் பண்ணது. இந்த தக்காளியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. நான் வந்து ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு கிட்டத்தட்ட 1 ஹவராக ஊற வச்சுருக்கேன். சாஃப்டாக ஊறின பருப்பு, இந்த ஊறின பருப்பையும் இதில் சேர்த்துறேன். இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் நம்ம வறுக்கும்போது உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்தோம். இப்போது இதில் கடலைப்பருப்பு தக்காளியோட சேர்த்துருக்கேன். நான் வேக வச்ச துவரம்பருப்பும் சேர்ப்பேன். ஸோ 3 பருப்பும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு கூட்டு, ரிச் இன் புரோட்டீன், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்கள். ரேஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருங்க. இந்த தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம தக்காளி மாதிரி அவ்வளோ சீக்கிரம் சாஃப்ட் ஆகிடாது. இந்த தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நான் என்ன பண்ணுறேன், இப்போது மூடி போட்டு cook பண்ணுறேன். இப்போது நம்ம அந்த கூட்டுக்கு வறுத்தது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. மிளகாயெல்லாம் கீழே சேர்த்துருங்க. இந்த மாதிரி மிக்சிக்கு சேர்த்துட்றேன். நடு நடுவில் ஒரு வாட்டி திறந்து தக்காளியை கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. இதுவும் அதே மாதிரி நான் சொன்ன இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 7 minutes ஆகும் உங்களுக்கு தக்காளி வந்து குக்காகிறதுக்கு. நல்லா சாஃப்டாக குக்காகி குழஞ்சி வேகணும். இப்போது தண்ணி விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா விழுமுன்னு அரைங்க. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு இன்னும் கூட சாஃப்டாக வேகணும். அமுக்கினா அமுங்குது, பட் இன்னும் கூட கொஞ்சம் சாஃப்டாக வேகும். அது வரைக்கும் அலோவ் பண்ணு. இதில் ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட் மெத்தட் கூட பண்ணிக்கலாம். சாரி, துவரம்பருப்பு வேக வச்சு இப்போ சேர்க்க போகிறேன். நீங்கள் அந்த துவரம்பருப்பு வேக வைக்கும்போது கூட இந்த தக்காளியை கட் பண்ணி துவரம்பருப்போட வேக வச்சும் சேர்த்துக்கலாம். பட் அதோட டேஸ்ட்டும் இப்போ நான் பண்ணுற மாதிரி மெத்தடுக்கும் டேஸ்ட்டில் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ஹாட் வாட்டரை சேர்க்குறேன். இப்போ நம்மளோட தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துடுது. நல்ல இதில் ஸ்பேட்டில் நல்லா மசிச்சு விட்ருங்க தக்காளியை. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கறல்ல இந்த பேஸ்ட்டை சேர்த்துருங்க. இந்த மிக்சி ஜார் அரம்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஃப்ளேமை நான் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். எங்கிட்டக்க துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பை 1 2, இந்த பெரிய கரண்டி 3 கரண்டி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 125 கிராம் இருக்கும் வேக வச்ச பருப்பு. அதையும் சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிடுங்க. எனக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது, நான் கல் உப்பு சேர்க்குறேன்.
அதே மாதிரி இன்னொரு கரண்டி பருப்பு சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் பருப்பு, முதல்ல 125 சொன்னேன், ஒரு 150 கிராம்ஸ் பருப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போது இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுன்னா நம்மளோட தக்காளி கூட்டு தயார். நம்மளோட கூட்டு பார்த்தீங்களா, நல்ல ஒரு கொதி வந்துடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை அணைச்சிட்றேன். பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான பச்சை தக்காளி வச்சு செஞ்ச ஒரு கூட்டு, ஒரு அருமையான ரெசிபி. ஃபினிஷ் பண்ணும்போது கொத்தமல்லி, ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயம் ஏற்கனவே போட்டிருக்கோம், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஸ்லைட்டாக ஒரு கலந்துட்டு மூடிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட தக்காளி கூட்டு தயார். நம்ம பச்சை தக்காளியை வச்சு, தக்காளி காயை வச்சு செஞ்ச ஒரு கூட்டு, ஒரு அருமையான ரெசிபி. இது இருந்தால் உங்களுக்கு சாம்பார்லாம் தேவையில்லை. இது ஒன்றே வச்சுட்டே சாத்தை கலந்து நெய் போட்டு கலந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பச்சை தக்காளின்றது இந்த கார்த்திகை மாதத்துலலாம் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் கார்த்திகை மாதத்தில் வாங்கி செய்யுங்க. அவ்வளோ அருமையான ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரெசிபி உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my videos. Lakshman signing off from Laks Bhojana.